அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கட்டும். அப்புறம் ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நைன்டிஸில், அதாவது அப்போ உள்ள காலகட்டத்தில் டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்குள் டீச்சர்ஸ் விசஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ஜாலியாகவும் இருக்கும். அடிக்க அடியும் விழும், அன்புக்கு அன்பும் காட்டுவாங்க. உதாரணத்துக்கு கையெழுத்து ஒழுங்கா இல்லைன்னா மொழியில் அடி விழும். சீரியஸ்லி கையெழுத்து ஒழுங்கா இல்லைன்னா மொழியில் அடி விழும். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்க, எதிர்த்தாப்புல பஸ் வருது, ஓரமாக போயிடும் போயிடுச்சு. ம் அதான் ஆ ஹேண்ட் ரைட்டிங் கையெழுத்து அழகா இல்லையா, கண்டிப்பாக மொழியில் அடிப்பாங்க. எழுத்து திருத்துறதுக்காக அடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அது க கை முட்டியை வச்சு தரையில் அஞ்சு வாட்டி பத்து வாட்டி கொட்ட சொல்லுவாங்க. அப்படிலாம் பண்ணி என் கையெழுத்துலாம் நல்லாவே வரல. அப்புறம் படிக்கலைன்னா அடி விழும், தப்பு பண்ணால் அடி விழும், அவ்வளோதான். அப்புறம் அப்போ அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுல டேலண்ட் இருக்காது. ஆனால் அதை தாண்டி விளையாட்டு போட்டி, டான்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்படி இருக்கிற இருக்கிறவங்கள என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா படிப்பில் ஒன்றும் இல்லை, இதில் மட்டும் என்னத்தை கிழிக்க போகிற, நீ ஒன்றும் போக வேண்டாம், நீ ஒன்றும் விளையாட வேண்டாம்னு சொல்லி உட்கார வச்சுருவாங்க. ஒரு சில ஸ்கூல்ஸில் அது நடக்குது. படிக்காத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி டேலண்ட் இருந்தால் அவங்கள படிக்கலைங்கிற ஒரு காரணத்துக்காண்டியே அவங்கள ப்ராக்டிஸ் பண்ணவும் எதுக்குமே அனுப்ப மாட்டாங்க. ஆனால் அப்போ அப்படி இல்லை. எதில் டேலண்ட் இருக்கோ அதில் டீச்சரே என்கரேஜ் பண்ணுவாங்க. பரவாயில்லையே உனக்கு படிப்புலாம் இது நல்லா வருதே, நல்லா பண்ணுன்னு சொல்லி நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுபோக அந்த கால ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி தெரியுமா, டீச்சர் அடித்தாலும் டீச்சரை எதிர்த்து பேச மாட்டோம். ஒரு சில பேர் டீச்சர் அடிக்காங்கன்னு வீட்டில் இருந்தால் கூட அம்மா அப்பாவே தர தர தரன்னு பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டுருவாங்க. இந்த காலத்தில் பிள்ளைங்களை அடித்தா சில அம்மா அப்பா சண்டைக்கு வந்துடுறாங்க. நானும் ஒரு சில பேர்த்தில் பார்த்துட்டேன், சண்டைக்கு வராங்க, எப்படி நீங்கள் பிள்ளைய அடிக்கலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா க பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான். உண்மைதாங்க. நீங்கள் கம்பால் உங்கள் பிள்ளைய நீங்கள் திருத்தலையா, உங்கள் பையனோட வாழ்க்கையை உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நீங்களே கெடுத்துடுறீங்க, அவ்வளோதான். பிள்ளைங்க ஒரு இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது. நம்ம அந்த அஞ்சு ஆறு வயசுக்குள்ளே நம்ம எந்த அளவுக்கு நம்ம அடித்து நம்ம பிள்ளைங்களை ஒழுக்கமாக திருத்தமாக வளர்க்குறோமோ அதுதான் அந்த ஐம்பது வயசு அறுபது வயசு வரைக்கும் அவங்களோட கேரக்டரை கொண்டு வருது. அதுக்கடையில் மாற்றுறதுலாம் ரொம்ப கஷ்டம் முடிஞ்ச அளவுக்கு. அதனால தான் டீச்சர்ஸ்லாம் அந்த இதில் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க, அதே சமயம் அன்பாகவும் இருப்பாங்க. மாதிரி டீச்சர் வந்தாலே பயந்து ஓடிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. நல்லா அன்பாகவும் இருப்பாங்க, அடிக்க அடியும் விழும், அன்புக்கும் அன்பும் காட்டுவாங்க. சிலர் எங்கள் டீச்சர் கொண்டு வந்த சாப்பாடெலாம் ஊட்டிலாம் விடுவாங்க. வெளியே எங்கேயாவது ஏதாவது போட்டிக்கு எங்கேயாவது போனோன்னா எங்களுக்கும் சேர்த்து எங்கள் டீச்சர் சமைச்சி எடுத்து வந்துடுவாங்க. எடுத்து வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
நல்லா ஜாலியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் நான் எங்களுக்கு அது வந்து மெமரபுள் தான். என்ன சொல்கிறது, ஒரு நல்ல விஷயங்கள் தான். ரைட், கை வலிக்கு உட்காந்துக்கிறேன். இன்றைக்கி நல்ல கிளைமேட்டு, நைட் நல்ல மழை, இப்போது நல்லா அப்படியே கூராப்பாக இருக்குது. சரி, அதில் விட்டோம். ஆ டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பாண்டிங் அந்த காலத்தில் நல்ல ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போவுமே நாங்கள்லாம் அந்த காலத்துக்கு போகிறதுக்காக ஏங்குகிறோம். திரும்பவும் அந்த ஸ்கூல் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காதா? திரும்பவும் அதே மாதிரி சுட்டித்தனம் சேட்டெல்லாம் பண்ண மாட்டோமா? டீச்சர்கிட்ட திட்டு வாங்க மாட்டோமா? சார்கிட்ட அடி வாங்க மாட்டோமா? எங்கள் சார்லாம் பெரிய பெரம்பு வச்சுருப்பாங்க. நல்லா அந்த ஒரு கை நீளத்துக்கு இருக்கும் அந்த பெரம்பு. ரொம்ப கோவப்படுற மாதிரி பசங்க நடந்துக்கிட்டாங்க மட்டும்தான். பசங்க பசங்களுக்குள்ளே சண்டை போடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் அந்த பரம்பு எடு எடுப்பாங்க. அப்போ தான் அந்த பரம்பு அடி விழும். ரெண்டு பேருக்கும் விழும். யாருமே தப்பு, ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, ரெண்டு பேருக்கும் அடி போட்டு வெளுத்து எடுத்துருவாங்க. இவங்க இவங்களால தான் சண்டை, அவங்களால சண்டைலாம் கிடையாது. ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்கல்ல, ரெண்டு பேருக்கும் அடி போடுன்னு தவுத்து எடுத்துருவாங்க பார்த்துக்கோங்க. மற்றபடி எங்கள் சார் கையில் பெரம்பு அவ்வளோ சீக்கிரம்லாம் வராது. எங்கள் டீச்சர்லாம் அடிக்கிறதுமே ரொம்ப இந்த மாதிரி ஒழுக்கம் தவறி கிட்டத்தட்ட சண்டை போடுறதும் அசிங்கமாக பேசுகிறதுமே ஒழுக்கக்கேடான விஷயந்தான். இந்த மாதிரி நடந்தால் மட்டும்தான் அவங்க பெரம்பை எடுப்பாங்க. எப்பவுமே மற்றபடி இந்த படிப்பில் ஜஸ்ட்டு முட்டிங்கால் போடுறது, தோப்பக்காரணம் போட சொல்லி, ஐயோ அம்மா நான்லாம் ஆறாம் கிளாஸில் மேக்ஸு ஃபார்முலாவுக்கு எத்தனை தோப்பக்காரணம் போடுவேன், எத்தனை இம்போசிஷன் கொடுப்பாங்க பாருங்க. சை, ஐம்பது வாட்டி நூறு வாட்டி எனக்கெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு தான் ஃபார்முலா மண்டையில் நிற்காத. ஒரு ஃபார்முலா கேட்பாங்க, சொல்ல தெரியலையா, ஆ நாளைக்கு ஐம்பது வாட்டி எழுதிட்டு வாம்பாங்க. நம்ம எழுத மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், எழுத மாட்டோம். அந்த ஐம்பது அடுத்த நாள் எழுதிட்டு வரலையா, அப்போ கூட இருபத்தஞ்சி வாட்டி இருபத்தஞ்சி வாட்டி எழுதும்பாங்க, எழுபத்தஞ்சி. அதுக்கெல்லாம் இன்னொரு ஃபார்முலா கேட்பாங்க, சொல்ல தெரியலையா, அதை ஐம்பது வாட்டி எழுதும்பாங்க, போடு நூற்றி இருபத்தஞ்சி. சிக்ஸ்த்தில் மேக்ஸு எனக்கு இம்போசிஷன் எழுதி எழுதியே காலம் ஓடி போச்சு. ஆனால் இப்போ கேட்டால் கூட எனக்கு அந்த ஃபார்முலா என்னன்னு ஞாபகத்துக்கு இல்லை. எந்த எந்த ஃபார்முலா எழுத சொன்னாங்கன்னு சத்தியமாக ஞாபகம் இல்லை. இப்போ கேட்டாலும் எனக்கு தெரியாது. அதை தாண்டி வேறு ரொம்ப மோசமான நினைவுகள்லாம் இல்லை, எல்லாமே நல்ல நினைவுகள் தான். நல்லா ஜாலியாக இருக்கும். இப்போல்லாம் எங்கள் டீச்சர்லாம் பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில டீச்சர்லாம் இடம் மாறி போயிட்டாங்க.
ஹெட்மாஸ்டர்லாம் ரிட்டயர்ட் ஆகிட்டாங்க ரிட்டயர்ட் ஆகிட்டாங்க. ஆனால் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங்லாம் எங்களுக்கு முந்தின செட்டில் உள்ளவங்கலாம் இப்போ ஓல்டு ஸ்டூடெண்ட் மீட்டிங்லாம் வச்சு அந்த வீடியோலாம் போட்டு விட்ருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக தான் இருக்குது. நம்மளுக்கு அந்த மாதிரி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணால் நல்லா தான் இருக்கும். நம்ம வீட்டில் வேலையே சரியாக இருக்குது. இதில் எங்கேருந்து மீட்டிங் யாராவது அரேஞ்ச் பண்ணாங்கன்னா போகலாம். அரேஞ்ச் பண்ணாங்கன்னா நம்ம சப்போர்ட் பண்ணலாம். யாரும் இது வரைக்கும் பண்ணலை. ஆனால் சீக்கிரமாகவே எனக்கு ஒரு ஆசை இருக்குது, எல்லா டீச்சர்ஸையும் திரும்பவும் ஒன்றா எல்லாரையும் ஒரே இடத்துல வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா வச்சு அவங்களுக்கான மரியாதையை செலுத்தணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. சீக்கிரமாகவே அதை நிறைவேற்றணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். கடவுள் நினைக்காம நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதுபோக எனக்கு நல்ல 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 டீச்சர்ஸை கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த காலத்தில் டீச்சர்ஸ் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் படித்த காலகட்டத்துலேயுமே ஒரு சில டீச்சர்ஸு ரொம்ப மட்டம் தட்டி பேசுவாங்க. சரியாக இங்கிலீஷ்லாம் ப்ரொனவுன்ஸ் பண்ண வரலன்னா, உட்காரு நீ வாசி அப்படின்ட்டு வேறு ஒருத்தவங்கள எழுப்பி வாசிக்க சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும்போது கஷ்டமாக இருக்கும். சரி, நம்மளுக்கு இங்கிலீஷ் படிக்கவே வராது போல இருக்குது அப்படின்ட்டு அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் நான் ரொம்ப இது பண்ணேன். அதுக்கு ஆனால் டீச்சர் ட்ரைனிங்கில் எனக்கு கிடைச்ச மிஸ்ஸு செம்ம. அவங்க எனக்கு ஸ்கூல் லைஃப்பில் கிடச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னோடய இங்கிலீஷ் நாலேஜ் வளர்ந்துருக்கும். அதான் ரெண்டு வருஷம் டிப்ளமோ தானே. ஸோ செம்மையாக சொல்லி தருவாங்க. அவங்க பேசுகிறதே அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ ப்ரொனவுன்ஸ் ப்ரொனவுன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. அவங்க பேர் மலர், மலர் மிஸ். எங்கள் இங்கிலீஷ் மிஸ் அழகாக இருப்பாங்க. மலர் நாள் மலர் போலவே அழகாக இருப்பாங்க. நல்லா அவங்க இங்கிலீஷ் பேசுகிறதுலாம் அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இங்கிலீஷ்லேயே பேசுவாங்க. அவங்க பேசுகிறத பார்த்தாலே நம்மளுக்கு இங்கிலீஷ் பேசணும்னு தோணும். அவங்க சொல்லுவாங்க, தப்பு தப்பாவாவது நீ பேசு அப்படிம்பாங்க. ஸ்கூ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் தப்பாக பேசுனா க மண்டையில் கொட்டி உட்கார வச்சுட்டு வேற ஒரு பொண்ணை படிக்க விட்ருவாங்க. இவங்க அப்படி இல்லை, தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, நீ பேசு, தைரியமாக பேசு, பேச பேச உனக்கு வந்துடும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ இப்படியும் பட்ட டீச்சர்ஸும் இருக்காங்க, அப்படிப்பட்ட டீச்சர்ஸும் இருக்காங்க. இவ்வளோ தான் நான் அந்த காலத்தில் டீ பாண்டிங் இவ்வளோ தான். இன்னொன்று, எங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா எங்கள் டீச்சரை நாங்கள் கூப்பிட்டு வந்துடுவோம். ஆமாம், டீச்சரை கூப்பிட்டு வந்துடுவோம். அப்புறம் வீட்டில் ஏதாவது விசேஷமாக சாப்பாடு ச சமைச்சோன்னா டீச்சருக்கெலாம் கொண்டு போய் கொடுப்போம். இன்னொன்று, அவளாம் எங்கள் ஊரில் கல்யாண வீடு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூலுக்கு ஸ்கூலில் பெஞ்சு டெஸ்க்லாம் இருக்காது, எல் எல்லாம் கல்யாண வீட்டுக்கு வந்துடும். சாப்பாடு போடுறதுக்கு வந்து வேணும், பெஞ்சு வேணும்ல.
ஸ்கூல்லேருந்து எடுத்துப்போங்க, எடுத்துப்போம். அப்போது இப்போ அப்படி இல்லை. அப்போது ஒரு கல்யாண வீடு வருதா, இல்லை தூக்கு பெஞ்சை, கல்யாண வீட்டுக்கு அஞ்சு பெஞ்சு வேணுமான்னு தூக்கு தூக்கி கொண்டு போய் போட்டுறது. அப்புறம் முடிஞ்சோடனே பசங்க தூக்கிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் கோயில் அப்புறம் கோயிலில் இந்த இது வந்து ஆண்டி விழாவுக்கு மேடை கட்டணுன்னா இப்போ தான் அந்த ஸ்டேஜ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்திருக்கு. அப்போல்லாம் எதுவும் கிடையாது. அப்போ பார்த்திங்கன்னா பெஞ்சு தான். அந்த பெஞ்சை தான் பந்தல்காரங்க வருவாங்க. அப்போ இந்த பெஞ்சு ஒன்று போல் அடுக்கி அதை கெட்டி அது மேலே அது மேட்டை விரித்து அதுதான் நம்மளுக்கு ஸ்டேஜ். அப்போது அது போடுற ஆட்டத்துக்கு அது கிடு கிடு கிடுன்னு வேறு ஆடும். ஆண்டி விழா அன்றைக்கி எல்லாருக்கும் லட்டு தருவாங்க. லட்டு தருவாங்க, நல்லாயிருக்கும் அன்றைக்கி. வே ஊர்க்காரங்க ஊர்க்காரங்க எல்லோரும் ஆண்டி விழாவுக்கு வந்திருப்பாங்க. அப்புறம் தென் விவோ, ஆமாம், ஸ்கூலில் பெரிய அதிகாரி அவங்க அவங்க வருவாங்க. நல்லாயிருக்கும். அது ஒரு ஜாலியான லைஃபாக இருந்துச்சு. அந்த டீச்சர்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். சீக்கிரமாகவே அந்த டீச்சரெல்லாம் ஒன்று சேர்த்து உங்கள் எல்லாருக்குமே நான் காமிக்கிறேன், ஓகேவா? நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. பட்டு நாங்கள் ஃபேஸ் பண்ண வரைக்கும் எங்கள் டீச்சர்ஸ்லாம் தங்கமானவங்க. அவங்க எங்களை அடித்தும் வளர்த்தாங்க, அன்பாகவும் வளர்த்தாங்க. அந்த அடியினால் நாங்கள் இன்றைக்கி நல்லாயிருக்கோம் தான் நான் சொல்வேன். நான் அடி வாங்கி யாரும் கெட்டு போகிறதில்ல. நாங்கள் எதுக்கு அடித்தாங்க அதை நல்லது புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்தோம், அதுக்கேற்ற மாதிரி வளர்ந்தோம், அவ்வளோதான். ஓகே, பஸ் வந்துடும். பாய், thank you.